ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, காலங்கள் கடந்து கொண்டேதான் செல்கிறது, நாட்களும் நகர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. உனக்குள் இருக்கும் வேதனைகளுக்கு மட்டும் மாற்றங்கள் ஏற்படாமல் அதே நிலையில் நீ நின்று கொண்டிருக்கிறாய். உன்னை பார்த்து ஏளனம் செய்யும் பல பேரை பார்த்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன்னை பார்த்து சொல்லக்கூடாத வார்த்தையை சொல்லி திட்டி தீர்த்தவர்களை நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். ஏன் என்னை பார்த்து இப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லிவிட்டார்கள்? எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்துவிடலாம் என்று இருக்கும் இவர்களுக்கு மத்தியில் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட என்னை ஏன் இவர்கள் குறை கூறிக் கொண்டிருக்கிறார்கள்? ஏன் என் மீது பழிகளை சுமத்திக் கொண்டிருக்கிறார்கள்? என் வேதனைகளை கண்டால் இவர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? என் பிள்ளையின் வழியில் வந்த சொந்தங்கள் கூட என்னை அவதூறாக பேசி என் உறவே உனக்கு வேண்டாம் என்று என் பிள்ளையை கூட பிரித்து அழைத்துச் செல்கிறார்களே, என்ன பாவம் செய்துவிட்டேன் நான்? எதற்காக இந்த வேதனைகளை சுமந்து தீர வேண்டும் என்று என் விதி எழுதப்பட்டிருக்கிறது? எப்போதுதான் என் உயிருக்கும் மேலாக நினைக்கும் என் உறவுகள் என்னை பற்றி புரிந்து கொள்ளும்? உறவுகள் இல்லை என்றாலும் உயிரில் கலந்த உறவுகளாவது, என் ரத்தத்தில் சம்பந்தப்பட்ட உறவுகளாவது என்னை புரிந்து கொள்ளும் என்று நினைத்தால் என்னுடன் போட்டிகள் தான் போட்டுக் கொண்டிருக்கிறது. என்னுடைய குழந்தைகளுக்காக வந்த உறவுகளும் என்னை எதிரியாகத்தான் பார்த்து கொண்டிருக்கிறது, பாவித்துக் கொண்டிருக்கிறது. என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. என் வருத்தங்களை எவர் தீர்ப்பார்கள் என்று நானும் ஓடிக்கொண்டேதான் இருக்கிறேன், தேடிக்கொண்டேதான் இருக்கிறேன். எனக்கு எந்த வழியும் சிக்கவில்லை. தன்னந்தனியாக நின்று என் வாழ்க்கை ஓடிவிடுமோ என்ற பயத்தில் நான் நடுங்கிக் கொண்டிருக்கிறேன். உறவுகள் இல்லாத வாழ்க்கை, தனிமையில் நின்று கொண்டிருக்கும் வாழ்க்கை எனக்கு நிரந்தரமாகிவிடுமோ என்ற பயத்தில் இருக்கிறேன். இப்படிப்பட்ட உலகத்தில் வாழ வேண்டாமோ என்ற எண்ணங்களும் எனக்கு அடிக்கடி வந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் என் பிள்ளைகளை நினைத்து வாழ்ந்துதான் தீர வேண்டும் என்ற எண்ணத்தில் நான் போராடி கொண்டிருக்கிறேன். என் போராட்டத்திற்கு வெற்றி கிடைக்குமா என்று கேட்டுக்கொண்டிருக்கும் என் குழந்தையே, உன் போராட்டத்திற்கு கட்டாயம் வெற்றி கிடைக்கும்.
நீ உன்னுடைய கஷ்டங்களை போக்குவதற்கான எத்தனையோ வழிகளை நீ தேர்ந்தெடுத்து அதில் வெற்றி பெற வேண்டும் என்ற முயற்சியும் போட்டுக் கொண்டிருக்கிறாய். முயற்சிகளை எடுத்து உன் கால்களை முன்னே எடுத்து வை. நல்ல முடிவை நான் கொடுக்கிறேன் என்று உனக்கு சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறேன். உன் வாழ்க்கையை மீட்டுக் கொடுப்பேன். உன் வேதனையை தீர்த்து விடுவேன். கவலை இல்லாமல் இரு. உனக்காக செய்யப்பட்ட செய்வினையை யாருக்கு முன்னால் நின்று செய்திருக்கிறார்கள் தெரியுமா? காளியை வைத்து காளிக்கு முன்பாக உன்னுடைய செய்வினையை செய்திருக்கிறார்கள் பிள்ளையே. அன்பு தங்கமே, நான் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். படிக்கட்டுகளில் நீ கவனமாக இறங்கவும் ஏறவும் வேண்டும் என் பிள்ளையே. அது எந்த இடமாக இருந்தாலும் சரி, படிக்கட்டுகளில் கவனம் வேண்டும் உனக்கு. உன்னை பின்தொடர்ந்து வரும் இந்த வேதனைகளும் இந்த சோதனைகளும் கஷ்ட காலங்களும் முடிவுக்கு வரும் நேரம் வந்துவிட்டது. கண்டிப்பாக சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் உனக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். தைரியமாக இரு. நல்ல காரியங்களை ஒன்றொன்றாக நீ கையெடுக்க வேண்டாமா? அப்போதுதானே எதிர்மறை சக்திகள் உன்னை விட்டு முழுமையாக விலகும். உன் தாய் சொல்வதை கேள் என் கண்மணியே. நல்ல நேரத்தை உன்னிடம் வைத்துக் கொள் என் அன்பு பிள்ளையே. உனக்காக வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தையும் சாம்பராணியும் செய்வினைக்காக செய்யப்படுகிற ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகளை தொடங்கு என் பிள்ளையே. கூடிய விரைவில், வெகு விரைவில் உன்னுடைய செய்வினை அழிந்து, உன் எதிர்மறை சக்திகள் அழிந்து நல்லது நடக்கும். இது இந்த தாயின் சத்தியம். ஓம் சக்தி. நன்றி.